இன்னைக்கு நாலே முட்டையில எப்படி சுவையான கிரேவி பண்ணலாம் அப்படின்னு பார்க்க போறோம். சப்பாத்திக்கோ சாதத்துக்கோ சூப்பரான ருசியில முட்டை கிரேவி. ஸ்கிப் பண்ணாம பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில் கிடைக்கும். சமைக்க தெரியாத ஆள் கூட சமைச்சிடலாம். ஒரே கல்லுல ரெண்டு மாங்காய் மாதிரி சாதத்துக்கும் சாப்பிட்டுக்கலாம், சப்பாத்திக்கும் தொட்டுக்கலாம். சுவையும் மனமும் குறையாது. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம Kuttyma சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. யூரோப்ல இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி சிம்பிளான ரெசிபிஸ் நிறைய வரும். நான் டிராவல் விலாகா இருந்தாலும் அதுக்காக தான் இந்த மாதிரி குக்கிங் வீடியோஸும் போட்டுட்டு இருக்கேன். கீப் வாட்சிங். ஏன்னா யூரோப்ல வந்து எல்லா திங்ஸும் ஒரே இடத்துல கிடைக்காது. அதாவது இப்ப நமக்கு தேங்காய் வேணும், பச்சை மிளகாய் வேணும் அப்படின்னா இது ரெண்டும் வேற ஒரு கடையில கிடைக்கும். இந்தியன் கடையில மட்டும்தான் இது கிடைக்கும். அரிசி ஒரு கடையில கிடைக்கும். அதுலயே அந்த அரிசியில நாலஞ்சு வெரைட்டி இருக்கு. நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோல அதை காட்டுறேன். அதுக்கப்புறம் மசாலா ஐட்டம்ஸ், மஞ்சத்தூள் ஒரு கடையில கிடைக்கும். அது மாதிரி பார்த்து பார்த்து தான் வாங்கணும். அதனாலதான் யூரோப்ல இருக்கவங்களுக்காக ஸ்பெஷலா குக்கிங் வீடியோஸும் இதுல நான் டிராவல் விளாக்ல ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம செய்ய போற கிரேவிக்கு எனக்கு மார்னிங் சப்பாத்திக்கும் மத்தியானம் லஞ்சுக்கு ரைஸும் ரெடி பண்ணியிருக்கேன். ஏன்னா ரெண்டுமே எனக்கு தேவைப்படுது. அதனால ரெண்டுக்குமே ஆன் டைம்ல ரெடி பண்ணி வச்சிருக்கேன். சப்பாத்தி மாவு தேய்க்கிறதுல ஒரு சின்ன டிப் இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சால்ட்டெல்லாம் தண்ணியிலே ஆட் பண்ணி கலந்துடணும். ஆனால் அதை கலந்து ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சப்பாத்தி ரெடி பண்ணிட்டு அதில் வந்து ஆயில் கொஞ்சம் அப்ளை பண்ணி ரவுண்ட் பண்ணி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு சப்பாத்தி நல்லா சாஃப்டாக வரும். அதுதான் இதோட டிப்பு. சப்பாத்தியில் இந்த மாதிரி தான் ஆயில் மேலாப்பில் அப்ளை பண்ணிக்கணும். இப்படி ரவுண்டாக நீங்கள் செஞ்சுட்டு ஃபுல்லாக ஒரு பவுலில் வச்சுட்டு அதை க்ளோஸ் பண்ணி நல்லா ஏர் இல்லாமல் நல்லா டைட் பண்ணி வச்சிடணும். இவ்வளோ சாஃப்டாக இருக்கணும். ஃபுல்லாக டைட் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா அது ஒரு டென் மினிட்ஸ்க்கு ஊறிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம இந்த சாப்பாட்டுக்கு நம்மளுக்கு வெந்துருச்சு. இங்கே பாருங்கள், இந்த யூரோப்பில் வந்து நான் இப்படி தான் சாப்பாடு வடிக்கிறதுக்கு இதை தான் யூஸ் பண்ணுறேன். நம்ம மசாலா ரெடி பண்ணிடலாம். நான் வந்து இங்கே எனக்கு பொடி ஐட்டம் கிடைக்காதனால எல்லாமே சும்மா ட்ரையாக வாங்கி வச்சுருக்கேன். அதை வந்து மிக்சியில் தக்காளி வெங்காயம் கூட ஆட் பண்ணி அரைக்கிறப்போ அதையும் சேர்த்து போட்டு நான் என்னென்ன ஐட்டம்ஸ்ன்னு கொடுத்துருக்கேன் அதை எல்லாத்தையும் இதிலேயே சேர்த்து போட்டு அரைச்சிடணும். அதுக்கப்புறம் ஒரு சட்டியை அடுப்பில் வச்சு அதை கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிடணும். அதில் சட்டி சூடான உடனே அதில் கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கணும். நான் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் ஆயில் சேர்த்துருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா எனக்கு வந்து பசங்க எல்லாத்துக்குமே அதுதான் பிடிக்கும். மசாலாவை தக்காளி வெங்காயம் மிக்சியில் அரைக்கும் போதையும் என்கிட்ட எல்லாமே ட்ரை இன்க்ரீடியன்ஸாக தான் இருக்குது. மல்லித்தூள் தூளாக இல்லை, மல்லி, மிளகு, ஜீரகம் எல்லாமே தனித்தனியாக வச்சுருக்கேன். ஸோ அதை எல்லாத்தையும் சேர்த்து போட்டு மிக்சியில் தக்காளி வெங்காயம் கூடவே அரைச்சிடுறேன். ஏன்னா எனக்கு வந்து இங்கே தனியாக தான் கிடைக்கும். இப்போ அரைச்சதை மிக்சியில் அரைச்சதை சட்டியில் போட்டு அப்படியே ஒரு வதக்கு வதக்கிடணும். கொஞ்சம் மிளகு தூள் இருக்குது, அதுவும் அதோட ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் இங்கே கோல்டு அதிகமாயிட்டு இருக்கு சீசன் மாறுறதுனால.
எக்ஸ்ட்ராவாக, அதனால தான் மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். மஞ்சத்தூள் இந்த மாதிரி தான் இங்கே கிடைக்கும். அந்த இதெல்லாம் பார்த்து பார்த்து வாங்குறது தான் இருக்கிறதுலே பெரிய விஷயம். முட்டை டப்பா பாருங்கள், இங்கே யூரோப்பில் வந்து இந்த மாதிரி தான் கிடைக்கும். நான் நாலு முட்டைன்னு வீடியோவில் சொல்லியிருந்தேன். பட் எனக்கு என்கிட்ட இருக்கிறது அஞ்சு முட்டை இருக்குது. வீட்லேயுமே முட்டை நல்லா தான் நாங்கள் சேர்ப்போம். அதனால சரி ஓகேன்னு அஞ்சு முட்டையுமே சேர்த்துக்கலாம் அப்படின்னு பார்த்தாச்சு. ஒவ்வொரு முட்டையுமே ஒவ்வொரு இடத்துல ஊற்றணும். அது ஊற்றும் போது எல்லாம் ஒரே இடத்துல ஊற்றக்கூடாது. ஒரு ஒரு முட்டையும் இந்த கார்னரில் ஒன்று, அந்த கார்னரில் ஒன்று அப்படின்னு தனித்தனியாக ஊற்றணும். முட்டையை இப்போ கலக்கிறவே கூடாது. முட்டையை கலக்காம எத்தனை முட்டை, நாலு முட்டைன்னா நாலு முட்டையும் போட்டுட்டு கொஞ்சம் வெந்ததுக்கு அப்புறம் தான் அதில் வந்து நீங்கள் கரண்டியே போடணும். அதுக்கு முன்னாடி நீங்கள் கரண்டியை அதில் போடவே கூடாது. நல்லா கொஞ்சம் வேக விடணும். கொத்தமல்லி இங்கே பாருங்க, இந்த ஊரில் இப்படி தான் கிடைக்கும். அது கொஞ்சம் கட் பண்ணி அலசி இப்போ காட்டுறேன் பாருங்களேன் எப்படி வெந்திருக்கு அப்படின்ட்டுன்னு. இந்த மாதிரி தான் ஒரு பத்து நிமிஷம் வேக விட்டுட்டு அதுக்கப்புறம் அது மேலே கொஞ்சம் கொத்தமல்லி தூவி இப்போ அப்படியே இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டுருங்க. அப்போ தான் கொத்தமல்லியோட வாசம் அதில் சேரும். இந்த மாதிரி ஃபுல்லாக இருக்கணும் முட்டை வந்து. இந்த பாருங்க, இப்படி தான் இருக்கணும். இந்த மாதிரி தான் இருக்கணும். ஏன்னா அப்பதான் முட்டை முழுசா வெந்து இருந்தால் தான் உள்ளுக்குள்ள வேகாம தான் இருக்கும். ஆனால் அதை நீங்க வந்து வெளியில நல்லா வேக விட்டாதான், மூடி போட்டு வச்சாதான் அது கரெக்டாக வெந்து நம்மளுக்கு வந்து சாப்பாட்டுக்கும் சரி சப்பாத்திக்கும் சரி நல்லா இருக்கும் டேஸ்டியா. இது வந்து உங்களுக்கு தேங்காய் ஊத்தாத கிரேவி. பொதுவாகவே வந்து நம்ம குருமா அந்த மாதிரிலாம் வச்சோம்னா தேங்காய் ஆட் பண்ணுவோம். ஆனால் இங்கே வந்து தேங்காய் பொதுவாகவே எங்களுக்கு யூரோப்பில் கிடைக்கிறதே கஷ்டம்தான். ஆனாலும் நான் இன்னைக்கு வந்து இது ரெடிமேடாக டக்குன்னு நம்ம முட்டை இருக்குது வீட்டில் அப்படின்னு நினச்ச உடனே சேர்க்கறதுக்காக அதை செஞ்சுருக்கேன். கொஞ்சம் தண்ணி தேவைப்பட்டுச்சு, அதுக்காக தான் தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்களும் உங்களோட குழம்பு செய்கிறப்ப லேசாக தண்ணி ஆட் பண்ண தான் அந்த முட்டை ஃபுல்லாக வேகும், வேகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். சாப்பாட்டுக்கு அது அப்போ தான் அது செட் ஆகும். சப்பாத்திக்கு அப்படின்றதுனால நான் மாவு தேய்ச்சி உருண்டையெல்லாம் உருட்டி எடுத்து வச்சுட்டேன். நம்ம இப்போ குழம்பு வந்து கொஞ்சம் தண்ணியாக தான் வேணும் சாப்பாட்டுக்கு வந்து. சாப்பாட்டுக்கு வந்து ரொம்ப ட்ரையாக இருந்தால் அது சாப்பிட முடியாது இல்லைங்களா? இந்த பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கணும். ஃபுல்லாக வெந்துருச்சு பாருங்கள். ஒன்று ஒன்றா எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு. இந்த பாருங்கள், அந்த கொத்தமல்லி போட்டது அதோட நல்ல வாசமாக நல்லா இருக்குது. ஏன்னா உங்களுக்கு இந்த வாசம் இருந்தால் தான் குழந்தைங்க சாப்பிட்றதுக்கும் பெரியவங்க சாப்பிட்றதுக்கும் நல்லா விரும்புவாங்க. வெந்ததுக்கப்புறம் நீங்கள் நல்லா அதை கலக்கி விட்டுக்கலாம். அப்போ தான் முட்டை வந்து இதாகும். இந்த பாருங்கள், சாப்பாட்டுக்கு ஊற்றுறப்போ தண்ணியாக கொஞ்சம் குழம்பு ரொம்ப கிரேவி மாதிரி இல்லாமல் தண்ணியாக இருந்தால் தான் அதை மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதனால தான் இந்த மாதிரி இருக்குது. நான் இப்போ எப்படி சப்பாத்திக்கு எடுத்திருக்கேன் அப்படின்னு காட்டுறேன் பாருங்க. யூரோப்பில் வந்து எங்களுக்கு சமைக்கிறதுக்கு ரைஸு தவிர மற்ற இந்த குழம்பு வைக்கிறதெல்லாம் ஒரு நேரம் தான் குழம்பு வச்சு அதையே ரெண்டு நேரத்துக்கு யூஸ் பண்ணிக்கிருவோம். இப்படி தான் நான் சப்பாத்தி முன்னாடி போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த இந்த மாதிரி தான் சப்பாத்திக்கு ரவுண்டாக செஞ்சு வச்சுருக்கிறேன். இதுலேருந்து தான் எடுத்து சப்பாத்தி தேய்ச்சி உருட்டி இந்த பாருங்க, இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்து வச்சுக்கிறணும். மார்னிங் டைம்ன்றதுனால நம்ம சீக்கிரமாகவே செய்யணும். ஸோ டூ இன் ஒன்னாக இதே செஞ்சிடலாம் அப்படின்னு நான் பிளான் பண்ணிக்கிட்டேன்.
சப்பாத்தி பார்த்தீங்களா, மாவு நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. இப்போ அந்த ஊற வச்சதுனால இந்த பாருங்க, சப்பாத்தி போட்டாலுமே எப்படி நல்லா இருக்குன்னு பாருங்க. அதனால தான் உங்களுக்கு லைவாகவே காட்டியிருக்கேன். ஏன்னா நாங்கள் ரெண்டு நேரத்துக்கும் ஒரே டைம்லேயே சமைச்சிடுறோம். அப்போ நமக்கு வந்து ஒரு நேரம் டிஃபன் ஆயிடுது, இன்னொரு நேரத்துக்கு லஞ்ச் ஆயிடுது. ஆனால் கிரேவி வந்து ஒன்று தான். அந்த ஒரே கிரேவியவே சப்பாத்திக்கு எப்படி பண்ணியிருக்கேன்னு பாருங்க. இந்த மாதிரி தான் இருக்கும் சப்பாத்தி கிரேவி. பாருங்க, நான் தவால தனியாக எடுத்து வச்சிருக்கிறேன். ஏன்னா சப்பாத்திக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தண்ணி இல்லாமல் கிரேவியாக இருக்கணும் இல்லைங்களா? அதனால கிரேவி ஆகட்டும் அப்படின்னு இந்த பக்கம் தவால தனியாக ஊற்றி அதை ஒரு பக்கம் கொதிக்க விட்டுருக்கேன். இந்த பாருங்க, இந்த இது இப்போ காட்டுறேன். சப்பாத்தியோட இதை வச்சு சாப்பிட்டு பார்த்தேன், செம்ம டேஸ்டாக இருக்குது சப்பாத்திக்கு. நான் எதிர்பார்க்கவே இல்லை. வாசம் வரும்போதே நினச்சேன் நான் இவ்வளோ டேஸ்டாக இருக்கும்னு நினைக்கல. சூப்பர் டேஸ்டாக இருக்குது. இந்த பாருங்க, அந்த கிரேவி நான் சொன்னேன் இல்லைங்களா சப்பாத்தியோடது, இந்த கிரேவி இதில் தான் ஊற்றி இந்த தவால தான் நான் வந்து கொஞ்சம் நல்லா பாயில் பண்ண விட்டுருந்தேன். பாருங்க, இது எப்படி முழுசா முட்டை வெந்திருக்குன்னு பாருங்க. இதை காட்டுறதுக்காக தான் தவால தனியாக ஊற்றிருக்கேன். ஸ்கூல் போகிற மாதிரி இருக்கவங்களுக்கு இது ரொம்ப யூஸாக இருக்கும். காலையிலேயே ரெண்டுக்குமே சேர்த்து சமைச்சிடலாம். நீங்கள் இதுக்கு பூரிக்கும் வச்சு சாப்பிடலாம், தோசைக்கு, இட்லிக்கு எல்லாத்துக்குமே இது செம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்க. உங்களோட குக்கிங் குரூப் இருந்துச்சுன்னா அதில் ஷேர் பண்ணுங்க. Thank you.